பூமியின் உட்கருவின் முக்கிய கூறு என்ன? சரியான விடை இரும்பு மற்றும் நிக்கல். பூமியில் உறுதிப்படுத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்க அமைப்பு எது? சரியான விடை விரெடஃபோர்ட் குவிமாடம். உலகின் மிக ஆழமான ஏரி எது? சரியான விடை பைக்கால் ஏரி. உலகின் மிகப்பெரிய உப்புப்பாறை எது? சரியான விடை சலார் டி உயுனி. பரப்பளவில் உலகின் மிகப்பெரிய தேசிய பூங்கா எது? சரியான விடை வடகிழக்கு கிரீன்லாந்து தேசிய பூங்கா. குறைந்த அளவு மழைப்பொழிவை பெறும் கண்டம் எது? சரியான விடை அண்டார்டிகா. மரியானா அகழியின் உருவாக்கத்திற்கு காரணமான புவியியல் செயல்முறை என்ன? சரியான விடை அமிழ்வு. அவதார் திரைப்படத்தில் வரும் நிலப்பரப்புகளுடன் ஒப்பிடப்படும் உயரமான மணற்கல் தூண்களுக்கு புகழ்பெற்ற இயற்கை அதிசயம் எது? சரியான விடை ஜாஞ்சியாஜி தேசிய வனப்பூங்கா. ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து கடற்கரையில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை அமைப்பு எது? சரியான விடை கிரேட் பேரியர் ரீஃப். அர்ஜென்டினாவின் படகோனியாவில் உள்ள லாஸ் கிளேசியரஸ் தேசிய பூங்காவில் அமைந்துள்ள ஒரு பெரிய பனிப்பாறை இயற்கை அதிசயம் எது?
சரியான விடை பெரிட்டோ மோரேனோ பனிப்பாறை.